நம்மில் பலருக்கும் ஒரு கனவு இருக்கிறது, ஒரு இலக்கு இருக்கிறது. ஆனால் அதை அடைய நாம் தொடங்கும் போதே நம் முன் ஒரு பெரிய மலை வந்து நிற்பது போல உணர்கிறோம். இதை நம்மால் முடியுமா? இவ்வளவு பெரிய பயணத்தை எப்படி கடப்பது என்ற சந்தேகம் நம் முதல் அடியை எடுத்து வைப்பதை தடுக்கிறது. பலர் அந்த மலையின் உயரத்தை பார்த்து பயந்து தங்களுடைய பயணத்தையே தொடங்குவதில்லை. சிலர் சரியான நேரம் வரட்டும், நல்ல மனநிலை வரட்டும், யாராவது உதவ வரட்டும் என்று அந்த மலையின் அடிவாரத்திலேயே காத்திருக்கிறார்கள். ஆனால் நண்பர்களே, காத்திருப்பதால் அந்த மலை கரையப் போவதில்லை. வெற்றி என்பது அந்த மலையின் உச்சியை ஒரே தாவலில் அடைவது அல்ல. வெற்றி என்பது அந்த உச்சியை நோக்கி சோர்வாக இருந்தாலும் கால்கள் வலித்தாலும் ஒவ்வொரு நாளும் எடுத்து வைக்கும் அந்த ஒற்றை அடியில் இருக்கிறது. நீங்கள் மலையேறத் தொடங்கும்போது அது சுலபமாக இருக்காது. உங்கள் மூச்சு வாங்கும், உங்கள் தசைகள் வலிக்கும், சில இடங்களில் சறுக்கி விழலாம், காயங்கள் ஏற்படலாம். அந்த வலியை பார்த்து நான் பலர் பாதியிலேயே திரும்பி விடுகிறார்கள். ஆனால் ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், வலி இல்லாமல் வளர்ச்சி இல்லை, சவால் இல்லாமல் சாதனை இல்லை. நீங்கள் சோர்வடையும் போது உச்சி எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது என்று பார்க்காதீர்கள். அது உங்களை இன்னும் சோர்வடையச் செய்யும். மாறாக, நான் அடுத்த அடியை மட்டும் எடுத்து வைப்பேன் என்று சிந்தித்து அந்த ஒரு அடியில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் ஒரு வெற்றி. அப்படி தினமும் நீங்கள் சேகரிக்கும் சின்ன சின்ன வெற்றிகள்தான் ஒரு நாள் உங்களை அந்த மலையின் உச்சிக்கு கொண்டு சேர்க்கும். சோர்வாக உணர்ந்தால் ஒரு பாறையில் அமர்ந்து இளைப்பாறுங்கள், தவறில்லை. தண்ணீர் குடியுங்கள், உங்கள் காயங்களுக்கு மருந்து கட்டுங்கள். ஆனால் அங்கேயே தங்கிவிடாதீர்கள். இளைப்பாறுதல் என்பது பயணத்தை தொடர்வதற்காகத்தானே தவிர பயணத்தை கைவிடுவதற்காக அல்ல. நினைத்ததை அடைய முடியவில்லையே என்று இன்று நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் நீங்கள் முயற்சி செய்யவே இல்லை என்றால் உங்களை நம்பி அடிவாரத்தில் காத்திருக்கும் உங்கள் குடும்பம், உங்கள் நண்பர்கள், உங்கள் நலம் விரும்பிகள் ஏமாந்து போவார்கள். உங்களுடைய வெற்றி என்பது உங்களுடையது மட்டுமல்ல, அது உங்களை சுற்றி இருக்கும் பலரின் சந்தோஷம். எனவே நாளை தொடங்குவேன் என்று தள்ளி போடாதீர்கள். அந்த பெரிய மலையை பார்த்து பயந்து நிற்காதீர்கள். இன்று இந்த நிமிடம் உங்கள் இலக்கை நோக்கிய முதல் அடியை அல்லது அடுத்த அடியை எடுத்து வையுங்கள். அது சிறிய அடியாக இருந்தாலும் பரவாயில்லை. தொடர்ச்சியான முயற்சி என்ற ஒன்று மட்டும் இருந்தால் போதும். எப்பேற்பட்ட மலையையும் உங்கள் காலடியில் கொண்டு வரலாம். அந்த மலையின் உச்சியில் நின்று இந்த உலகத்தை பார்க்கும் அந்த ஒரு நாளுக்காக இன்றைய வலிகளை தாங்கிக் கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம் உங்களுக்கே.